வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகுள்ளதாம். அதிமுகவுக்கு நயினா நாகேந்திரனா, ஓபிஎஸ் தினகரனுக்கெல்லாம் அண்ணாமலையா, அழகாய் காய் நகர்த்தும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா. வாங்க வீடியோவை முழுமையாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் தான் இன்னும் 4 காலம் மட்டுமே இருக்கும் நிலையில் அதற்கான வேலையெல்லாம் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருகிறார். அதாவது இன்னும் 4 மாதம் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அரசியல் களமானது தமிழகத்தில் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதாம். அந்த வகையில் பார்த்தால் அதிமுக பாஜக கூட்டணி தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்பட்டாலும் அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் என்பது நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளதாம். இந்த வகையில்தான் அதிமுகவின் கூட்டணி கட்சிகளும் மற்றும் அதன் சுற்றியுள்ள வட்டாரங்கள் எல்லாம் தெரிவிப்பது என்னவென்றால், அதாவது பிரிந்து சென்றவர்களெல்லாம் கண்டிப்பாக ஒன்றிணைக்க வேண்டும். ஒன்றிணைத்தால் மட்டுமே தமிழகத்தில் 2026 அதிமுக ஆட்சி என்பது கண்டிப்பாக அமையும் பட்சத்தில் தான் அவரது கருத்துக்கள் எல்லாம் இருப்பதாக அரசியல் வியூகமெல்லாம் வகுத்து வருகிறதாம். இந்த நிலையில்தான் அதாவது அதிமுக தலைமைக்கு பிடிக்காத தினகரன், ஓபிஎஸ் ஆகியோருடன் கண்டிப்பாக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் அதிகம் நெருக்கம் இருப்பதில் யாருக்கும் வியப்பில்லையாம். ஏனென்றால் தங்களுக்கு ஒரு பிடிக்காத நபரான அண்ணாமலை இவர்கள் இருவருமே வைத்துதான் என்னவோ திட்டம் தீட்டுகிறார் என்பதால் பழனிசாமி இந்த விவகாரத்தில் வெளிக்காட்டிக் கொள்ள முடியாத கோபத்தில் இருக்கிறார் என்றே அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. அதே சமயம்தான் அண்ணாமலையை வைத்துதான் தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் கண்டிப்பாக வேறு என்ற திசையில் திரும்பப்படாது விடாமல் தனதுடைய என்டிஏ கூட்டணியில் சேர்க்க அதற்கான வேலைகள் எல்லாம் உள்துறை அமைச்சரும் டெல்லி தலைமை செய்து வருவதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. அதாவது அமித்ஷா அவர்களை பொறுத்தவரை பழனிசாமியை சார்ந்தப்படுத்தப்பட்ட நயினா நாகேந்திரனையும் ஓபிஎஸ் தினகரை அணைக்கப்பட்ட அண்ணாமலையும் அழகாய் பயன்படுத்தி அவர் அடுத்த கட்ட நகர்வுகளை நகர்த்தி வருவதாகவும் அரசியல் வியூகம் வகுக்கிறதா. இந்த நிலையை பார்த்தால் தலைவர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு கூட அன்றாட செய்திகளில் அடிபடுவதை விட்டுவிட்டு சற்றே ஒதுங்கியிருந்தவர்தான் அண்ணாமலை அவர்கள். தேர்தல் நெருங்குவதால் தான் இப்பொழுது மீண்டும் முன்னிலைக்கு வந்திருக்கிறார் அண்ணாமலை. அதாவது டெல்லி சென்று பாஜக முக்கிய தலைவர்களாம் சந்தித்து கமலாயத்தில் செய்தியாளர்களுக்கு சந்தித்த ஆளும் கட்சிக்கு எதிராக அனல் கக்கும் வசங்களையெல்லாம் பேசுவதென தமிழக பாஜக இப்பொழுது மீண்டும் அண்ணாமலையை மையமாக வைத்துதான் தமிழக அரசியலிலே ஒரு பெரிய நகர்வையெல்லாம் நகர்த்தி கொண்டிருப்பதாக வியோகங்கள் ஒழுக்கப்பட்டிருக்கிறதா. அதாவது 2026 தேர்தலில் தமிழகத்தை விட்டுவிட்டு திமுக துடைத்து எறியப்படும் என்று ஆவேசப்பட்டிருக்கும் அமித்ஷா அவர்கள் அதற்கான வியூகங்கள்லாம் வகுத்து வகுக்க அண்ணாமலையை வைத்துதான் டெல்லி அழைத்து பேசியிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறதா. அதாவது திமுக காட்டு கூட்டணிக்கு எதிராகவே வலுவான கூட்டணியை அமைக்கும் அதிமுகவுக்கு வெளியில் இருக்கும் அக்கட்சியின் முக்கிய தலைவர்களை கூட்டணிக்குள் கொண்டு வரவும் அண்ணாமலை அமித்ஷா அவர்களும் சில அசைன்மெண்ட்கள் எல்லாம் கொடுத்திருப்பதாக செய்திகள் பாஜகவினே சொல்லுகிறார்களாம். இதன் ஒரு பகுதியாகத்தான் ஓபிஎஸ் டிடிவி தினகரனை சந்தித்து பேசிய அண்ணாமலை அவர்கள் மீண்டும் அவர்களை என்டிஏ கூட்டணியில் சேர்ப்பதற்கான அதற்கான வேலைகள் எல்லாம் அவர் செய்து வருவதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. அதாவது இந்த வேளையில் நைனா அவர்கள் வசம் ஒப்படைத்தால் கண்டிப்பாக கூட்டணி மீண்டும் குழப்பம் வரும் என்பதால் தான் இதை அண்ணாமலையிடம் ஒப்படைத்திருக்கிறார் அமித்ஷா அவர்கள். ஜெயலலிதா காலத்திலே அதிமுகவில் அவர்தான் எல்லோமே, மற்றவர்களெல்லாம் அவர் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் செய்து முடிக்கும் களப்பணியராக மட்டுமே இருந்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.